வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vaara rasi palan ஆறாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரை இப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதே சொல்கிறது தான், ராசிக்கு பார்ப்பதை லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் வரும், ஸோ அதை வந்து மிங்கிள் பண்ணிப்பாங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அப்புறம் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். தனுசு ராசி. ஸோ தனுசு ராசி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதி குரு குரு வந்து ஆறிலிருந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போது சந்திரனுடைய சாரத்தில் ரொம்ப சிறப்பான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அக்கறமாக இருக்கணும், ஒன்றும் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாதுன்னா கொஞ்சம் எமோஷன்ஸை கொடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்து வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து ரெண்டாம் அதிபதி மூன்று. ஸோ ரெண்டாம் அதிபதி மூன்று சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து பார்த்திங்கன்னா எவனா போட்டு கொடுக்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் வந்து சனி இருக்குது. ஸோ மூன்றில் உள்ள சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருவின் சாரத்தில் போகும்போது வேலையில் நிறைய மாற்றங்கள், வேலையில் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். நான்காம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது ஏதாச்சும் லோன்ஸ் போட்டு ஏதாச்சும் வண்டி வண்டி வாகனம் வாங்கலாமா, வீடு வாங்கலாமாங்கிற எண்ணங்களே கொடுக்கும். பட் வக்கரமாக இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக ப்ராசஸ் ஆகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். நாளில் உள்ள ராகு நாளில் உள்ள ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது வீடு டிஸ்போஸ் ஆகி ஒரு பெரிய அமௌண்ட் வர்றது அந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் செலவாகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த ராகு தசாபுத்தி அந்த நடக்குதோ அம்மாவுக்கு உங்களுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் வந்து செலவழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் வந்து நிச்சயமாக குழந்தைகளுக்கு கேவலமாக பேசுறது, கொஞ்சம் குழந்தைங்களோட பிடிவாதம், குழந்தைங்களோட எமோஷன்ஸ் எல்லாம் நம்ம கொஞ்சம் மனசலனங்கள் வரும். என்னடா இந்த புள்ள இந்த மாதிரிலாம் பண்ணுதுங்கிற மாதிரி தூக்கம் வராமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஆறாம் அதிபதி, ஸோ உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதியான சுக்கிரன், ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்து மூன்றில் இருந்து வேலை விஷயம் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் வந்து அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால் ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, என்னடா அது இப்படி வேலையில் வந்து இப்படி இருக்கேன்ற மாதிரி மன உளைச்சலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏழாம் அதிபதியான புதன், ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும் போது அது வந்து ராசியிலே இருக்குங்க. ஸோ ஏழாம் அதிபதி வந்து இப்போ ராசியிலே இருந்து அது கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை வந்து கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ கொஞ்சம் அபரீதமாக கடன் வாங்குறது அந்த மாதிரி எமோஷனை ஏற்படுத்தணும்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து மூன்றில் இருக்கும்போது அது வந்து சாரநாதன் சாரநாதனான வந்து அவிட்டத்தில் போகும்போது அது வந்து செவ்வாயோட சாரலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. மூத்த சகோதர நண்பர்களால் வந்து நமக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதனால கொஞ்சம் பார்த்து நடந்து பேராசையை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கணும். தனுசு லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்குது. அதுவும் வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது வேலையில் நிறைய பிரயாணங்கள் நிறைய பிரயாணங்கள் இருக்கணும். அதனால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் தான் நடைமுறையில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன அவமானங்கள் இருக்கும், மன காயங்கள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து தனுசு லக்னமாக வந்து சந்திர தசாபதி. சந்திரன் வந்து நல்ல ஆன்மீக பிரயாணங்களும் நல்ல சுற்றுலா சந்தோஷங்கள் குதூகலங்கள்லாம் கொடுப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்களாக தான் கண்டிப்பாக இருக்குங்க. தனுசு லக்னமாக ஆனாலும் அவர் அஷ்டமாதிபதி போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தாயாரோட விஷயத்துலையும் சரி, வேலை விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த வாரம். அதுக்கப்புறம் வந்து தனுசு லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து ராகு தசாபுத்தி இருந்தாங்க. ஸோ ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாலில் இருக்கார். ஸோ நாலில் இருக்க ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது வீடு நிலபுலன்கள் டிஸ்போஸ் பண்ணி ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக கொஞ்சம் வந்து அம்மாவுக்கு உங்களுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசாபுத்தி வந்துருங்க. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்காங்க. ஸோ நான்காம் அதிபதி ஆறில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதுவும் சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷனாக பேசுறது, வாக்குவாதங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. அதுக்கப்புறம் தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தினா செவ்வாய் அஞ்சாம் அதிபதி வந்து எட்டில் இருக்கும்போது குழந்தைகளிட்டம் தர்க்கம் பண்ணுறது, எமோஷன் ஆகுறது, கத்துறது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. என்னங்க அது கொஞ்சம் வந்து எல்லாமே நெகட்டிவாகவே இருக்குன்னா அது செவ்வாய் சனி உடைய தொடர்பில் அது எட்டாம் அதிபதியுடைய எட்டாம் இடத்துடைய அந்த ஒரு இணைவு வந்துச்சுனாலே இந்த மாதிரி டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். ஏதாவது கோவம் வந்துன்னா கூட பாத்ரூமில் உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து வந்து பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசுக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனுசு லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபதி அந்த பார்த்திங்கன்னா ரெண்டாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது கொஞ்சம் கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் தனுசு லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்களை வந்து புதன் வந்து உங்களுக்கு ராசியிலே இருந்து பத்தாம் அதிபதி கேதுடைய சார்ந்து தொழில் ரீதியான விஷயங்களை வந்து ஒரு கடன் வாங்குற மாதிரி விஷயங்கள் இருக்கும். மாமியாருக்கும் உங்களுக்கும் நிறைய வாக்குவாதங்கள், ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ அது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தனுசு லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது பத்திலிருந்து சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய ஆன்மீக சுற்றுலா போகிற மாதிரியான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்களும் டெவலப்மெண்ட்டுக்காக கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. மற்றபடி வந்து கடன்னா கொஞ்சம் நிறைய மாற்றங்கள் பண்ணுங்கிற எண்ணங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் தனுசு லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் சுக்கிரன் மூன்றில் இருக்காருங்க. ஸோ ஆறாம் அதிபதி மூன்றில் இருந்த போது வேலையில் நிறைய மாற்றங்கள், இந்த வேலையை விட்டு வேறு வேலைக்கு போகலாமா, வேறு இடத்துக்கு போகலாமாங்கிற எண்ணங்களை கொடுக்கும். பட் இருந்தாலும் நடைமுறையில் வந்து நிறைய மன உளைச்சலையும் மன காயங்களை ஏற்படுத்துன்றதுனால அது அவிட்ட நட்சத்திரத்தை விட்டு சூரியன் சுக்கிரன் வந்து மாறுறதுக்குன்னு ஒரு ஒரு வாரம் ஆகும். அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களான ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது இப்போ நடைமுறையில் கோச்சாரத்தில் வந்து சனி ராகு இணைவு வரப்போகுதுங்க. ஸோ அதுவும் வந்து மீன ராசியில் வரப்போகுது. ஸோ மீன ராசியில் வரும்போது பார்த்தீங்கன்னா சனி ராகு வந்து ஒன்றோடு ஒன்று கிராஸ் ஆகிற அந்த மூமெண்ட்டு. ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி வந்து, பட் இதோட எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி தேதியிலேருந்து தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இருபத்தஞ்சிலேருந்து பார்த்து ஏப்ரல் மாதம் முழுவதுமாக வந்து அந்த சனி ராகுடைய அந்த ஒரு இணைவு இருக்குது. ஸோ அதில் என்ன நடக்கும் அப்படின்னும்போது கடல் கடல் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் வந்து ரொம்ப எமோஷனான ஒரு விஷயங்கள், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஏன்னா கடல் பகுதி கொஞ்சம் பிரச்சனைக்குரிய பகுதியாக மாறுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா குரு சம்மந்தப்படுற, ஸோ சனி ராகு குரு அப்படி சம்மந்தப்படும் போது குழந்தைகள் கல்வி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளை இது வந்து அஃபெக்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வருமானம் வருமானம்னும் போது பொருளாதாரம் வந்து கொஞ்சம் டிசாஸ்டர் ஆகி கீழே போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும் இந்த ஒரு ஒரு மாதத்தில். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வெளிநாடு தொடர்பான விஷயங்கள் டோட்டலாக வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சி, தொழில் ரீதியான விஷயங்கள் முடக்கப்படுகின்ற அபாயங்கள் நிறைய இருக்குங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் செலவினங்கள் அதிகமாகிற மாதிரி ஃபீலிங் நிறைய ஏற்படுத்தும். ஏன்னா வந்து இது காலபுருஷனுக்கு வந்து பன்னிரெண்டாம் இடம்ன்றதுனால கொஞ்சம் விரயங்களையும் நிறைய கொஞ்சம் சின்ன அழிவுகளையும் ஏற்படுத்தும். அதுவும் கடல் சார்ந்த விஷயங்கள் நிறைய இது பண்ணும். அது மட்டும் இல்லாமல் குரு வந்து இப்போ செவ்வாயுடைய சாரத்தில் போகும்போது அது வந்து நமக்கு வந்து ஒரு குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வந்து அந்த ரத்த சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பை கொண்டு கொண்டு வந்துடும். ஏன்னா வந்து குருன்றதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கும்போது வெளிநாட்டில் இருந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நமக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளையும் நிறைய ஏற்படுத்தும். அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகள் இதில் வந்து மேஜராக பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள், தொழில் ரீதியான விஷயங்கள் முடக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல் பண்ணணும். இது வந்து யார் யாரெல்லாம் பாதிக்கும்? ஸோ மேஜராக வந்து இது பாதிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உலகம் முழுவதுமே இது ஒரு சின்ன ஒரு சலசலப்புகளே அந்த ஒரு ஒரு மாதம் ஏப்ரல் முழுவதும் இருந்தாலும் இது யாரை வந்து நம்ம நமக்கு யாருக்கு பாதிக்கணும் போது யாரெல்லாம் சனி தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களுக்கு பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதுவும் அந்த ஏப்ரல் ஏப்ரல் மாதத்தில் வரணும். ஸோ அந்த சனி புத்தி அந்தரங்கள் இருக்குன்னா அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி ராகு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களும் இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி குரு தசா புத்தி அந்தரம் நடக்கணும் கண்டிப்பாக வந்து இது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். இதில் வந்து என்ன ஒரு பேத்தட்டிக்கான விஷயம்னா இதில் வந்து குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்கிறது தான் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அதனால் குழந்தைகள் சம்மந்தமான குழந்தைகளை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப பொருளாதாரம் பொருளாதாரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிராஸ்டிக்காக வந்து ரொம்ப ப்ராப்ளமேட்டிக் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. குருமார்கள் நிறைய குருமார்கள் பார்த்திங்கன்னா இந்த சாமியார் வேஷம் போட்டுட்ருக்கவன் சாமியார் இருக்கிறவங்களாம் வந்து டமாலி வெளியில் வந்து வெடித்து அவங்க மேலே கேஸ் போடுறது, உள்ள தூக்கி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். நிறைய சாமியார் மேலே கேஸ் போயிட்டுருக்கு, அது ஒரு விஷயம். இல்லை எந்த சாமியார் மாட்ட போகிறாருங்கிறத வந்து நம்ம வந்து பார்ப்போம். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சென்சேஷ்னல் ஒரு சாமியார் கைது செய்யப்படுகிறார் அப்படிங்கிற மாதிரி விஷயம், அவர் உள்ள தூக்கி போகிறதெல்லாம் வந்து நம்ம பார்க்குறதுக்கான சூழ்நிலைகளை கண்டிப்பாக ஏற்படுது. ஆனால் அது ஒரு ஒரு மாதம் தான் இருப்பார், சொல்ல முடியாது. பட் உள்ளே போவாங்க, உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துப்போம். ஏன்னா வந்து இது வந்து ம சம்மந்தமே என்ன செவ்வாயுடைய சம்மந்தப்படும் போதே ரத்தம் சம்மந்தமான விஷயங்கள் டிசீஸாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இது வந்து ராகு சனினாலே வந்து பார்த்திங்கன்னா அது கர்மா கர்மா பேஸ் பண்ணி வரும்போது கொஞ்சம் பிரச்சனைகளை நிறைய கொடுத்துரும். அது வந்து சனி வந்து உங்களுக்கு வந்து எந்தெந்த பார்வையில் கொடுக்கணும் போது பொருளாதாரத்தை வந்து டோட்டலாக அஃபெக்ட் பண்ணுற மாதிரி ராகுவோடய சேர்ந்து அதை அஃபெக்ட் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் ராகுங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக வரும், கொஞ்சம் வீக்கங்கள் அதிகமாக வர்றது, அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும்.
ஓகேங்களா? சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிசீஸ் வரும்போது அவங்களுடைய வீக்கம் வந்து அதுக்கப்புறம் ரிலீஃப் ஆகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப டல்லாகிற மாதிரி ஃபீலெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஓகேங்களா? சரி, ஏற்கனவே வந்து நிறைய பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு வந்தாலும் இந்த காலகட்டங்களில் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து சேலஞ்சிங்காக இருக்கும் அந்த ஏப்ரல் மாதம். ஸோ இது வந்து மார்ச் இருபது இருபத்தஞ்சி தேதியிலேருந்தே நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். பட் ஏப்ரல் வந்து கொஞ்சம் சிவியராக பாதிக்கும். ஏப்ரலுக்கு அப்புறம் எல்லாமே கிளியர் ஆகிடுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுவரை நம்ம வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியே ஆகிடும். பெயர்ச்சியாக இந்த பக்கம் வந்து சனி அந்த பக்கம் போயிடும். ஸோ இது ரெண்டும் கிராஸ் ஆகிற அந்த லிமிட் பயங்கரமான ஒரு எமோஷன். பட் இதோட பாதிப்பு கண்டிப்பாக அடுத்த ஒரு மூன்று மாதங்களுக்கு இருக்கும். அதாவது உங்களுக்கு அந்த ஏப்ரலில் இருக்கிற பாதிப்பு வந்து ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு மே ஜூன் வரை வந்து அந்த பாதிப்பு அந்த ஷேக் இருக்கும். அது ஒரு ரெகுலர் லைஃப் வந்துடும், அவ்வளோதான். <laughs> ஓகேங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் உஷாராக இருந்துப்போம். ஸோ நல்லதே நடக்கும். நம்ம வந்து இப்போலேருந்தே வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.